தெரியாத ஒரு ஜென்மம் ஒரு பதிமூணு வயது குழந்தைகிட்ட சரியில்லாம நடந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வெளியில கூட சொல்ல முடியல. வெளியில பதிவு கொடுக்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவு தான். இந்த பதிவை உங்களோட கண்டிப்பாக பகிர்ந்து தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியம். அது உங்க எல்லாருக்கும் போய் சேரணும். ரொம்ப விழிப்புணர்வா இருக்கக்கூடிய தருணத்துல மக்கள் இருக்கணும். அதற்காகத்தான். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆன்மீகம் அப்படிங்கிற ஒண்ணு வந்து இன்னைக்கு நிலைக்கு விலங்குகளை கூட நான் சம்மந்தப்படுத்தி ஒருத்தரையும் சொல்ல முடியாது. ஏன்னா விலங்குகள் கூட தெய்வத்துக்கு இணையானது தான் இல்லையா? அதனால நான் விலங்கோடு கூட ஒப்பிடுவதற்கு இஷ்டம் இல்லை. அப்படிப்பட்டவர்கள்னால இன்னைக்கு ஆன்மீகம் அப்படிங்கிற ஒண்ணு வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போயிட்டே இருக்கு. சரி பரவாயில்லை, நம்மளா நம்ம தான் வந்து கட்டி காப்பாற்ற போறோமா? கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்துல சாக்கடைகள் கலக்குது அப்படிங்கிறப்போ தனி ஒரு ஆளால என் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய ஆன்மீகம் சார்ந்து ஒரு ஒப்படைப்போடு ஒரு குடும்பம், உறவுகள்னு எல்லா நிலையுமே ஒரு ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழாமல் ஒரு மக்களுக்காகவே இல்லை ஒரு ஆன்மீகத்துக்காகவோ இல்லை இறைவனுக்காகவே தொண்டு செய்யக்கூடியவங்கெல்லாம் நிறைய வந்து போயிருக்காங்க. அதனால ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளால வந்து எதையுமே இங்க திரு திருத்தியோ நட்டமா நிப்பாட்ட வைக்க முடியாதுதான். ஆனாலும் ஆன்மீகம்ன்ற வார்த்தைக்குள்ளதான் என்னுடைய தெய்வங்கள் எல்லாமே இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த தெய்வங்களுக்கு ஒண்ணுன்னா என்னுடைய தாய் தகப்பனுக்கு ஒரு சேதாரம் மாதிரி தானே. அப்ப எனக்கு கோவம் வருது, எனக்கு வந்து அது சரி தப்புன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் எனக்கு முழுமையாக இருக்கு இல்லையா? ஒருத்தரை பத்தியோ இல்லை மற்றவங்களை பத்தியோ ஏன் சொல்லணும் அப்படின்னா, இங்க அதுதான், இது கலியுகம், சொல்லிதான் ஆகணும். இப்போ அப்படி வேண்டாம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் தெரியுமா? அதெல்லாம் தேவையில்லைல்ல. கோர்ட்டு, ஜட்ஜு, வக்கீல்கள். நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் லட்சக்கணக்கான வக்கீல்கள் இருக்காங்களாம். அடுத்து ஆந்திரா, பெங்களூர்லாம் எவ்வளவோ தெரியல. அவங்க எல்லாம் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இல்லாம போயிடுவாங்களா என்ன, இல்லையா? அதனால இது அப்படிதான் ஆயிடுது. ஆஹ் வேற வழி இல்லாம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. பிடிக்குதோ பிடிக்கலையோ, அது அது என்ன விதமான நாரத்தன்மையா இருந்தாலும் வேற வழி இல்லாமல் நம்ம பேசணும். ஏன்னா மக்களுக்காக பேசணும். ஆயிரம் பதிவு நம்ம யூடியூப்பை திறந்துட்டா தெரியுமே, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு போயிடும். நம்ம சொல்லணுன்றதே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கு. இருந்தாலும் ஒரு ஆயிரம் நான் அப்படி நீ இப்படி அப்படி இப்படி வந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணு இருக்கணும். அது நானா இருக்கணும்னு நான் பல விஷயங்கள்ல சொல்லியிருக்கேன், சரியா? ஆனால் அதற்கு கூட வேலை வைக்காமல் நம்ம திருவாரூர் திருவாரூர் ஊர்ல ஒரு கிராமம், அந்த ஊர்ல திருவாரூர் மெயின்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் தான். அவரோட பேர் மோகன். அவர் வந்து எனக்கு இனிமேல் அந்த வேலையும் வேண்டாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா, அம்மா நீங்க வந்து இனிமே இதுல தலையிட வேண்டாம், உங்களுக்கு வரக்கூடிய எனக்கு வந்து தங்கங்களா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உண்மையாக இருந்தால் ஆயிரம் தடவை யோசிப்பேன், ஆயிரம் விஷயங்களை பார்ப்பேன். அது சரியா தவறான்றதை பார்த்துட்டு அது விதிகளுக்கு உட்பட்டது அல்ல அப்படின்னா மட்டும்தான் நான் பதிவு கொடுப்பேன். எதுவாக இருந்தாலுமே முட்டாள்தனமாக எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே செய்ய மாட்டேன். சரியா? அந்த வகையில் அவங்க சொன்னது என்னன்னா, அம்மா உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது இந்த விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா அவ்வளோ சங்கடப்படுவேன் நான். அதனால நீங்கள் இனிமேல் வந்து உங்களுக்கு வரக்கூடிய, ஏன்னா நம்ம தெரியப்படுத்திட்டோமா, இப்படி இருந்தால் இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கன்னா அப்போ நமக்கு தான் வந்து அந்த ஆதாரங்கள் வருது. என்ன சொல்கிறேனே புரியல. மொதல் விஷயத்த சொல்லிடுவோம். திருவாரூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் நான் வந்து குறிப்பிட்டு அவங்க ஃபோட்டோவோ அவங்களுடைய பெயர்களோ நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. ஒரு பையன் முப்பத்தி ஆறு வயசுக்கு பையன், கல்யாணம் முடிஞ்சவர், ரெண்டு குழந்தைகள் இருக்கு.
இந்த ரெண்டு
குழந்தைகளை வச்சுட்டு அந்த பொண்ணு தான் வந்து நமக்கு வீடியோ வந்து அனுப்பிச்சிருந்தது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழல் வாய்ந்த ஒரு வீடியோ தான். என்ன நடந்தது அப்படின்னா, அந்த திருவாரூர்ல ஒரு முத்துமாரியம்மன் கோவில் வந்து பூசாரி நான் தான் அப்படின்னு சொல்லி, இப்போதான் கடையில சிலைகள் விற்கிதில்ல, அந்த சிலையவோ அந்த சிலை உரிய பெயர்களவோ நான் குற்றம் சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் எனக்கு உயிரோடு கலந்தவை. ஆனால் கடையில விற்கிதுன்றதுக்காக எல்லாத்தையும் கொண்டு வந்து வாங்கி வச்சுட்டு அவங்க எல்லாம் என்கிட்ட வர்றேன்னு சொன்னாங்க, நான் வச்சிருக்கேன், எனக்கு வந்து பேசுறாங்கன்னு சொல்றது வந்து இந்த மாதிரியான முட்டாள்தனமான விஷயங்களை மக்கள் நம்பி போறதுங்கிறது தவறு. அந்த மாதிரி தான் அந்த பையனும் ஒரு நாலஞ்சு சிலைகள் குட்டி குட்டியா வாங்கி வீட்டில் வச்சுட்டு, கோவில் இல்லை வீட்டிலேயே ஒரு ஓரத்துல அந்த சிலைகள் எல்லாம் வச்சுட்டு, நானும் பூசாரி, நானும் வந்து கோயில் வச்சிருக்கேன், எனக்கு உத்தரவு கிடைச்சது, எனக்கு வந்து நல்ல வாக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் இந்த ஒரு மூணு நாலு வருஷமா அந்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அந்த ஊர் அந்த கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்துல ஒரு பதிமூணு வயசு பெண் பிள்ளையை கூட்டிட்டு ஒரு அம்மா வராங்க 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 தொடர்ந்து பல வாரங்கள் வந்துட்டே இருக்காங்க. அந்த வீட்டுல அந்த பையனுடைய மனைவிக்கு வந்து டவுட் வந்துருது, என்னது இது பொழுதன்னைக்கு அந்த அம்மா வருது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பதிமூணு வயசாகியும் ஏஜ் அட்டன் பண்ணல. இப்போ ஏஜ் அட்டன் பண்ணாத அந்த குழந்தைய நான் வந்து மருந்து கொடுத்து, வார வாரம் வெள்ளிக்கிழமை நான் மருந்து கொடுத்து, அந்த பொண்ணு மருந்து கொடுக்கும் ஒரு மாதிரி மயக்கம் போட்டுடும், படுக்க வச்சுட்டு நான் அப்படியே உங்களுக்கு அனுப்பி வச்சுடுறேம்மா, நீங்கள் வெயிட் வெயிட் பண்ணுங்க அப்படி சொல்லி ஒரு மூணு நாலு வாரமாக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இந்த அந்த பிள்ளை அந்த அந்த ஆளோட மனைவிக்கு டவுட் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடியோ எடுத்துடுவோம்னு சொல்லிட்டு சென்னல் இருக்கு இல்லையா, அந்த ரூம்போட ஜன்னல், அடைக்கப்பட்ட ஜன்னல்ல வட்டமா முத நாளே வந்து ஓட்டை போட்டு வச்சுட்டு அதை ஒரு பேப்பர் வச்சு ஒட்டி, உண்மையிலேயே அந்த பிள்ளைய நான் அவ்வளோ பாராட்டினேன் அவ்வளோ பாராட்டினேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரியான குணங்கள் வராது. ஆனால் அது எங்கிட்ட வச்ச ஒரே கோரிக்கை, அம்மா நான் அனுப்புகிறேன், என் பிள்ளைங்க எதிர்காலம் உங்கள் கையில தான் அப்படின்னு சொன்னதுனால நான் ஃபோட்டோ வீடியோ எதையுமே நான் போடலை. இல்லைன்னா இப்போ நான் வீடியோவே ஒளிபரப்பு பண்ணிடுவேன். அதே மாதிரி இன்ஸ்பெக்டரும் சொன்னது என்னென்னா, நீங்கள் வீடியோ எதையும் வந்து ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொன்னார். அதனால நான் பண்ணலை. அப்போது அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த தண்ணி மாதிரி ஏதோ கலந்து கொடுக்கும்போது அந்த மயக்க மருந்தை கொடுத்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பாலியல் தொந்தரவு வந்து பண்ணியிருக்காரு.
இதெல்லாம் வந்து வீடியோ பதிவுல பார்க்கும்போது ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும், ஒரு சாதாரண மனிதருக்கு கூட எப்படி இருக்கும் சொல்லுங்களேன். அவன் சிலை வச்சிருக்கான், உள்ள மூணு நாலு சிலை வச்சிருக்கான். சிலை வச்சவங்களுக்கெல்லாம் தெய்வம் பேசணும்னா வணங்குறவன் வணங்காதவன், ரோட்டோரத்துல எல்லாருமே சிலை செய்யறவன் தான், சிலைகள் நிறைய வச்சிருக்கவன் தான் இல்லையா? அங்கெல்லாம் போய் அப்ப வழிபாடு நடக்கிறதா? மக்கள் வந்து என்னன்னா ஒரு பட்டையை போட்டுறது, இவங்க சும்மாவா கிழிக்கிறாங்கன்றீங்க, சும்மாவா கிழிக்கிறாங்க ஊடகத்துல? ஒரு கெட்ட பேருக்கு தான் ஓராயிரம் பேரும் கெட்ட பேர் ஆகுறது இதுதான். அந்த மாதிரி அவன் பண்ண அந்த வேலை வந்து தன்னோட மனைவினாலேயே வெளிக்கொணர்ந்து என்னுடைய ஃபோனுக்கு வந்தது. வந்த நிமிஷம் நான் கிளம்பி போனேன். நான் எனக்கு எந்த நேரம் வந்ததோ அந்த நேரம் நான் கிளம்பி போனேன். யாருக்கும் பயப்படுறதோ யாருக்கும் அஞ்சுறதோ நான் கிடையாது. என்னுடைய தாய்க்கு நான் அமைதியா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் கோவம்னு வந்துடுச்சுன்னா பார்க்க வேண்டாம், யாரும் அந்த கோவத்தை பார்க்க வேண்டாம். அதனால நான் அப்போவே கிளம்பி போனேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனுக்கு தான் ஃபஸ்ட்டு போய் அந்த வீடியோ பதிவை கொடுத்ததுமே அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்க ஆரம்பித்தாங்க. எப்படின்னா எடுத்தோம் கவுத்தோன்னு அவங்க பண்ணலை. ஏன்னா ஒரு க மனைவி வந்து தெரியாமல் வேற ரூபத்தில் ஏதோ ஒன்று இப்போ தான் வந்து மொபைலில் எடிட்டிங் அது இதுன்னு நடக்குது இல்லையா? அதனால அவங்க ஒரு நாள் இல்லை மூணு நாள் வந்து அவங்க அந்த இடத்துக்கு அருள்வாக்குக்கு மாதிரி போய் போய் அவனுடைய அந்த பித்தலாட்டத்தனங்களை எல்லாம் அவங்க நான் கரெக்டாக பண்ணாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அதே போல் அவர் எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஒரு முக்கியமான நம்பர் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியான சீட்டிங், இந்த மாதிரியான பாலியல் தொந்தரவுகள் கொடுக்குறதோ இல்லை பணம் பிடுங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஆதாரபூர்வமாக தெரிஞ்சுதுன்னா அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. அதே போல் பதிவுகள் வந்து கொடுக்கக்கூடாதுமா, வேண்டாம், அப்போ தான் எங்கனால வந்து போய் அதை தடுக்க முடியும், இல்லைன்னா அவங்க எச்சரிக்கை ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் சம்மதிச்சிருக்கேன். இனிமேல் வந்து இதுதான் கடைசி பதிவு. ஏன் நான் இதை கூட உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அப்படின்னா, இனிமேல் அந்த மாதிரியான பதிவுகள் கொடுக்கல அப்படின்னாலும் யாரையும் நம்பி எல்லா இடங்கள்லையும் ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது யார் மூலமாவது தீருமான்னு தோணதான் செய்யும். பணம் பிடுங்குறாங்கன்னாலோ இந்த மாதிரியா பிள்ளைங்களை தனியா வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாலோ நம்ப வேண்டாம். அது பெண்ணாக இருந்தேன்னா ஆணாக இருந்தேன்னா, பெண் சாமியாரா இருந்தாலும் நம்ப வேண்டாம், ஆணாக இருந்தாலும் நம்ப வேண்டாம். அது நம்பவே கூடாது. தனிப்பட்டு என்ன இருக்கு பேசுறதுக்கு இல்லையா? என்ன மருந்து நீ கொடுக்க போற சொல்லு, நாங்க வாங்கி சாப்பிட்டுக்கிறோம் இல்லையா? பூஜை பண்றியா, எல்லார் முன்னாடியும் பண்ணு பூஜை, நாங்க கலந்துக்கிறோம், அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போகுது. நம்மனால வந்து எதையுமே வந்து முழுசா தடுத்துற முடியாது. அவங்கவுங்களா திருந்துவாங்கன்னா கண்டிப்பா திருந்த மாட்டாங்க. எல்லாமே ஆணவம் பிடிச்சு அகம்பாவம் பிடிச்சவங்களா தான் இருக்காங்க. பேராசை, பணம் பிடுங்கிறது. இனிமேல் அப்படி ஒரு வீடியோவோ ஆடியோவோ என்னோட நம்பருக்கு வந்தது அப்படின்னா நான் வந்து தனிப்பட்ட அந்த அதிகாரிக்கு வந்து நான் அனுப்பிடுவேன். அவங்க வந்து நேரடியாக போறோன்னு சொல்லியிருக்காங்க. யாராக இருந்தாலும் அவங்களுடைய பெயர் அட்ரஸ் மட்டும் கொடுத்துடுங்கம்மா, நாங்கள் நேரடியாக ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரம் கூட நாங்கள் போய் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் கரெக்டாக பார்த்துட்டு அங்கேயே தங்கி கூட நாங்கள் பார்த்துட்டு அதற்குரிய ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்தாங்க. அதனாலேயே உங்களுக்கு தொடர்ந்து பதிவுகள் வராமல் இருந்தது.
யாரையும் சட்டுன்னு நம்பிடாதீங்க. உள்ளம்தான் கோவில், நினைப்பு தான் வந்து வழிபாடு. நமக்கு ஒரு தெய்வத்தை பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு போய் அங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பப்ளிக்கா எல்லார் முன்னாடியும் போய் நம்ம வழிபாடு பண்றோம். அது மட்டும் பண்ணுங்க நம்பிக்கை இருக்கிறவங்க. அதை விடுத்து வந்து இந்த மாதிரியான ஒரு போலியான சிலை வச்சா போதுமா? சிலை வச்சா போதுமா? இருக்கிற எல்லா சிலையுமே வந்து எல்லாரும் காசு கொடுத்தா கொடுக்குவாங்க, போய் வச்சுக்கலாம். அதுக்காக எல்லாமே வந்து தெய்வம் நீ வாங்குற சிலையிலெல்லாம் வந்து உட்காந்துக்குமா? தப்பு இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஆ- ஆகம விதிகள் ஆயிரம் இருக்கு, ஆயிரம் மந்திரங்கள் இருக்கு. ஒரு மந்திரத்தினுடைய பலன் என்ன அப்படிங்கிறது கூட தெரியாத, அஹ், மந்திரங்கள் தெரியலன்னா கூட பரவாயில்ல, தெய்வம்னா என்ன, அதற்கு எப்படி அடிபணிந்து நடக்கணும்னு கூட தெரியாத ஒரு ஜென்மம் ஒரு பதிமூணு வயது குழந்தைகிட்ட சரியில்லாம நடந்திருக்கு அப்படின்னா இன்னைக்கு நம்ம வெளியில கூட சொல்ல முடியல, வெளியில பதிவு கொடுக்க முடியல, அந்த வீடியோ காமிக்க முடியல. ஏன்னா அந்த குழந்தை பாதிக்கும். இந்த இந்த நான் என்ன சொல்றது, அவனை வாயில சொல்றதுக்காக தான் நான் சொன்னேன் இல்லையா, விலங்கு பேர் சொல்ல கூட எனக்கு இஷ்டம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு என் ரொம்ப ஒரு நாத்தம் பிடிச்ச செயலுக்காக அந்த பெண்ணை இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து அந்த பெண்ணையும் காப்பாத்தணும், இவனும் வந்து இருக்கவே கூடாதுமா, இவனை ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அதுக்கு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு குழந்தைங்களோட லைஃபும் வந்து போயிடும். இந்த பெண்ணையுமே வந்து தவறா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால நம்ம மறைக்கப்பட வேண்டியதா இருக்கு. அஹ் ஏதோ ஒண்ணு அவனை தூக்கி உள்ள போட்டுட்டாங்க. ஏன்னா எல்லாமே உண்மையாக்கப்பட்டது, உண்மையாக எதையுமே வந்து அந்த பொண்ணு மறைக்கல, எல்லா வீடியோக்களுமே வந்து கொடுக்கப்பட்டது. அதே போல அந்த பொண்ணை கூப்பிட்டு பேசும்போதும் அந்த பொண்ணும் வந்து சாட்சி சொல்லியிருக்கு. எப்படின்னா, அஹ் எனக்கு நான் உள்ள போனதுதான் தெரியும், ஒரு மருந்து சா குடுக்கு கொடுப்பாரு, நான் சாப்பிடுவேன், அவ்வளவுதான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்களும் அஹ் சாட்சி சொல்லியிருக்காங்க. அதனால அவன் உள்ள தள்ளப்பட்டிருக்கான். ரொம்ப ஒரு பேச்செல்லாம் வந்து இதுவரைக்கும் இதுவரைக்கும் நடந்தது எதுவுமே என்னை வந்து அவங்க சம்மந்தப்படுத்தவே இல்லை அவர். அந்த அளவுக்கு அந்த இன்ஸ்பெக்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நல்லவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதுல. அஹ் அவருடைய குழந்தைக்கு மாதிரி அப்படியே துடிச்சு போனாரு. துடிச்சு போய் அவ்வளோ வந்து அம், என்ன சொல்றது, அவ்வளோ முயற்சி பண்ணி நீங்க இருங்கம்மா, நீங்க அந்த பக்கமே வர வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோன்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பயமெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வர அந்த குழந்தைங்க எல்லாம் பார்த்துட்டு வரவா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த அவங்க வந்து ரொம்ப சேஃப்டியா நல்லா இருக்காங்க, அவங்களுடைய உறவுகள் இருக்காங்க, தாய் தகப்பன் இருக்காங்க, பார்த்துப்பாங்க, நீங்க நல்லபடியா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கு பிறகு கைது பண்ணது, அந்த செக் பண்ண போனப்போ நடந்தது எல்லாத்தையுமே வந்து அந்த பொண்ணு வீடியோ எடுத்து அனுப்புனது, ஃபோட்டோ அனுப்புனது, ரொம்ப பெரிய நன்றிகள் சொன்னது. அப்ப நான் சொன்னேன், எனக்கு அனுப்பியிருக்கிறத விட நீங்க நீங்களே வந்து போய் பார்த்துருக்கலான்னு. அப்போ அது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, பயமா இருந்தது, ஏன்னா வெளியில கொண்டு போயிடு, வெளியில அதாவது வெளியில தெரியப்படுத்திடுவாங்க. அப்ப என்னோட பெண் குழந்தை பையன் எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க, நானுமே வந்து நாளைக்கு ஒர்க்குக்கு போறேன் அப்படின்னு சொன்னா என்னையுமே அசிங்கமா பார்ப்பாங்க. இது வெளியே தெரியாம நடக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு தாம்மா நான் உங்களுக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பொண்ணை வாழ்த்துற தவிர வேற ஒண்ணுமே தெரியல. ஏன்னா பெண் ரூபத்துல வந்த தெய்வமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா தெய்வம் வந்து எல்லாரையுமே ஒரு அளவுக்கு பார்த்துட்டே தான் இருக்கும். பேசு தங்கம், பேசு தங்கம், நீ நடந்துக்க தங்கம், என்ன வேணா பண்ணு, என்ன வேணா பண்ணு, ஆடு பாடு, நீ என்ன சரின்னு படுதோ பண்ணிட்டே இரு. சரியான நேரம் வரும்போது, சரியான நேரம் அப்படியே அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதற்குரிய தருணங்கள் கண்டிப்பா நடக்கும். நீ ஆடும்போது ஏதோ ஒரு நல்ல கர்மானால ஆடிட்டு இருக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனா அடக்குவதற்கு தெய்வம் ஒரே செகண்ட் தான். அதை மறந்துடாதீங்க யாருமே. தெய்வம் நம்ம கிட்ட பேசுதுனாலோ இல்லை நம்மளுக்கு ஒரு அருள்வாக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னாலோ அதை சரியான முறையில பயன்படுத்துங்க. அதுதான் நான் சொல்றேன். இன்னும் சொல்றேன், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். எனக்கு இன்னும் ஆடியோவோ வீடியோவோ யாரை பத்தி வந்தாலும் என்னுடைய தாய் தகப்பனாக நான் மனதில் நினைக்கக்கூடிய என்னுடைய தெய்வங்களுக்கு ஒரு சின்ன கெடுதல், ஒரு சின்ன கெட்டது ஏதோ ரூபத்துல வந்தா கண்டிப்பா இது வந்து நான் உயர் அதிகாரிகளுக்கு நான் அனுப்பி வைப்பேன். அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். யாரையும் நம்பி போய் ஏமாந்துட வேண்டாம். நல்லது செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. வாக்கு சொல்றாங்க, தலைகீழா மாத்திடுவாங்க, அதெல்லாம் போய் யாராலையும் எதையும் மாற்ற முடியாது. ஒரு வாக்கு அப்படிங்கிறது தன்னுடைய கர்ம நிலையை பற்றி சொல்வதுதான். அதற்குரிய தீர்வு தெய்வம் சொல்றதுதான் பலிக்கும். மற்ற எல்லாரும் சொல்றதும் சும்மா ஏதோ சொல்றதெல்லாம் பலிக்காது. அதனால கவனமா இருங்க மக்கா, கவனமா இருங்க. இனிமேல் வந்து என்னால இந்த மாதிரி வெளிப்படையான பதிவுகள் வந்து கொடுக்க முடியாது. இது கூட அவங்களுடைய சம்மதத்தின் பேர்ல நான் வந்து இந்த ஒரு பதிவை கொடுத்துருக்கேன். நான் வந்து மாவட்டம் சொல்லியிருக்கேன், ஊர் பேர் கூட நான் சொல்லலை. ஏன்னா திருவாரூர்னு சொன்னா அதை சுத்தி எத்தனையோ கிராமங்கள் இருக்கும் இல்லையா? அதனால நான் ஊரை சொல்லாம இருக்கிறது அவங்களுடைய உத்தரவுனாலதான். ரொம்ப கவனமா இருங்க. ஆஹ் இறைவன் உள்ளத்துல இருக்கார். மனதார பக்தியும் அன்பும் ஒரு தர்ம சிந்தனையும் இருக்கும்போது கண்டிப்பா தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கெட்ட கர்மாக்களை மாத்தி கொடுப்பாங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமா எச்சரிக்கையா செயல்படுங்க. தெய்வங்களை நம்புங்க. மனிதர்களை தயவு செஞ்சு ஏமாத்துறாங்கன்னு துளி தெரிஞ்சாலும் போய் நின்று ஏமாந்துடாதீங்க. ஒரு சின்னதா டவுட்டு கண்டிப்பா படும். எந்த இடத்துக்கு போனாலுமே அங்க வந்து ஓ இவங்க வந்து பணத்தை பத்தி பேசுறாங்களா, பணத்தவே முக்கியமா சொல்றாங்களா, அப்போ நமக்கே தெரிஞ்சிடும் வேண்டான்னு. அதே போல இந்த இரவு பூஜை பண்றேன், நிர்வாண பூஜை பண்றேன், இதெல்லாம் சொல்றாங்கன்னா கண்டிப்பா அப்படி ஒரு நன்மை நமக்கு வேண்டாம். அப்படி ஒரு நன்மை நமக்கு வேண்டாம். எல்லார் முன்னாடியும் நடக்கக்கூடிய தெய்வங்களுக்கான பூஜைகள்ல கலந்துக்கங்க, அதற்குரிய பலன்களை பெற்றுக்கங்க. சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி மக்கா. நன்றி, வணக்கம்.